அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வீடு தெற்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு 3லேருந்து 4 பேர் தங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. 2 BHK ஹவுஸாக இருக்குது. First floor. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் காவேரி நகர் அந்த ஏரியாவிலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வாக்கபுள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளது. வீடு நல்ல ஓரளவு பெருசாகவே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது வீடு. இது கிச்சன். தண்ணி ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. வாடகை 7500 ரூவா, அட்வான்ஸு 50,000 ரூவா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது காமனாக பாத்ரூம், பக்கத்துலேயே டாய்லெட்டும் இருக்குது. இண்டியன் டைப் டாய்லெட்டாக ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு டேப்பும் காமனாக இருக்குது. பெயிண்டெல்லாம் புதுசாகவே பண்ணி ஓரளவு புது வீடு மாரியே பார்க்குறதுக்கு இருக்குது. டிவி கேபினும் தனியாக ஹாலில் இருக்குது. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கப்போர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்தோமே அதுதான் வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷனு. டாய்லெட்டுக்கு முன்னாடியே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.